அடுத்து இப்படியே வந்து
ஆமாண்ணே, எடுக்கணும் தானே.
CHICKEN 65 செய்ய போகிறோம்.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம்.
எல்லாரும் வாங்க.
Always welcome you. வாங்க, இன்னைக்கு சிக்கனை முதல்ல கழுவி எடுத்துக்கலாம். சிக்கன் பொரிக்கிறதுக்கு CHICKEN 65 masala ready பண்ணிக்கலாம்.
நல்லா வரவுங்க.
நல்லா விரசிடுங்க. அடுத்து என்ன
காரணமாக அது என்ன பொடிப்பாங்க.
போது. அடுத்து லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். சும்மா உள்ள போட்டு ரெண்டு இடி.
இயற்கையான முறையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணுறோம். இடித்த இஞ்சி பூண்டு மசாலா. இடித்த இஞ்சி பூண்டு மசாலா போட போகிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். இல்லை வச்சுருங்க.
என்ன இதை கட் பண்ண போடும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம்.
போதுங்களா?
முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
பார்த்த உடனே
ஒரே அடியில் முட்டை
உடச்சாச்சு. நீ லைட்டாக பிரித்து விட்டு.
அவ்வளோதான். அஞ்சு முட்டையும் போடணுமாங்கண்ணா?
போட்டுருவோம். அடுத்தால தயிர் சேர்த்துக்கலாம். நொறுக்குன கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் விரசியாச்சு. 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
நம்ம அடுப்பு ரெடி பண்ணிடலாம்.
எல்லா பொடியுமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம்.
காவது பார்த்துக்கலாம்ல. ஆ, இப்போ ஆடாது.
இங்கே எங்கே புரியுது? செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய். நேரம் நம்ம சிக்கனை ஊற வச்சுருந்தோம். எண்ணெயுமே நல்லா காஞ்சிட்டு இனி நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு பொரிக்க வேண்டியதான். நல்லா சூடாகிட்டு இருக்கும்.
எண்ணெயில் பொரிச்சுக்கிறேன்.
போதுமாண்ணே? இப்போ வந்து எடு. ஜூம் பண்ணி எடுனா அதை எடுத்து போட்டதும் நல்லா எடு. ஜூம் பண்ணி எடு, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ நல்லா இருக்கு. நல்லா மேட்டா.
இங்கே பொரியப்போம்.
அவனு சொல்லுங்க என்ன.
சிக்கன் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர்.
சுத்தமான தேங்காய் எண்ணெயில் செஞ்சது ரொம்ப மணமாக இருக்குது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. எங்களின் தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நேரத்திற்காக இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் உணவு கொடுத்த குடும்பத்தினரை நீ நிறைவாக ஆசிர்வதியும். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே.